ஆமா, ஆம்பளை உட்கார முடியாது, சரிங்களா? ஸோ பெண் மக்கள் சின்ன சின்ன வேலையா பகல் ஃபுல்லாக செய்வாங்க. ஆண்கள் வந்து உடல் ரீதியா வலிமையான ஆளுங்க, பெண்கள் வந்து மன ரீதியா வலிமையான ஆளுங்க. ஓகேயா? மனசு ரீதியா வலிமையா இருந்தா உடல் ரீதியா வலிமையா இருக்கால ஜெயிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பெண் பெண்களையும் நேரம் போனது, கேட்டுங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம மனசு ரீதியா வலிமையான ஆளுங்க, நல்லா கத்துக்கங்க. உங்க நிறைய விஷயம் நாங்கள் சொல்லித்தரோம். எங்களுக்கு அஞ்சு மாசம் தான் கோர்ஸ் கொடுத்திருந்தாலுமே வருஷம் வருஷம் தொடரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஃபியூச்சர்ல தொடருவாங்க. ஏற்கனவே என்கிட்ட கிளாஸ் வந்து சின்ன குழந்தைங்க இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி மன ரீதியாக முடிவெடுக்கிற, விரைவாக முடிவெடுக்கிற விஷயம், ஓகே, சீக்கிரமாக முடிவெடுக்கிறது ஒரு விஷயத்துல அந்த மைண்ட் வந்துடும். ஓகே, யாரை பார்த்தும் பயப்பட மாட்டீங்க. ஸோ கராத்தே இருந்தால ரைட்டா, யாரை பார்த்தும் பயம் வராது. ஓகே, ஸோ அந்த விஷயத்தை நான் உறுதி தரேன். தற்காப்புங்கிறது வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்தால் அடிச்சுட்டு எவ்வளோ ஈஸியாக தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாதி வெட்டினா எத்தனை பேர்
பணிகளிலேயும் சிறந்து விளங்குவதின் காரணமாகவும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாகவும் அவர்கள் இளமையிலேயே கல்வியோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கையிலும் வேலை வாய்ப்புகளிலேயும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பயிற்சியானது தற்பொழுதிருந்தே கொடுக்கப்பட்டு வருகிறது. இது.
அட்டென்ஷன் நேரம் நிற்கணும். ஓகே, ஸ்டாண்ட் அடிச்சு நிற்பீங்க இல்லையா, அதே மாதிரி ஸ்டாண்ட் இப்படி காலை வச்சிருப்போமா, நேரம் வைக்கணும், அவ்வளோதான். ஓகே, கை கொண்டு வந்து காலை எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா கராத்தேல மொதல் பொசிஷன் பேக். எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கால்? என்ன ஆகும்? இங்க என்ன பண்ணிருப்பேன்? ஓகே, அவர் அடிச்சாரு, ஆனா என்ன பண்ணது? புடிச்சுக்கிட்டேன். புடிச்சு அடி விழுமா? விழாது. ஏன்னா அவர் கை இறப்ப காலை மிதிச்சுக்கிட்டு.